வணக்கம் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாயாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது பாலருவி விரைவு ரயில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல அனுமதி அளித்த ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் திமுக அரசை அகற்றுவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளாா் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா பதினோரு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது இனி விரிவான செய்திகள் மக்கள் தொகை போது சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வரும் மக்கள் தொகை போது சாதிவாரி கணக்கெடுப்பும் இடம்பெறும் என்றார் சில மாநிலங்களில் சாதிவாரி ஆய்வு சிறந்த முறையில் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஆனால் சில மாநிலங்கள் அரசியல் காரணங்களுக்காக சாதிவாரி ஆய்வினை நடத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசை சார்ந்தது என்றும் அமைச்சர் தெரிவித்தார் கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாயாக உயர்த்தவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் இதன் மூலம் ஐந்து கோடி கரும்பு விவசாயிகளும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சர்க்கரை ஆலை தொழிலாளர்களும் பயனடைவார்கள் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் இதற்கிடையே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை வரவேற்பதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனி ார் சமூக வலைதளத்தில் தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில் தொன்னூற்று மூன்று பிறகு மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார் பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசும் மத்திய அரசின் முடிவுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் சமூக நீதியை நிலைநிறுத்த வகை செய்யும் மத்திய அமைச்சரவையின் முடிவு மிகவும் சிறப்பானது என்று குறிப்பிட்டுள்ளார் தூத்துக்குடி பாலக்காடு இடையேயான பாலருவி விரைவு ரயில் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல அனுமதி அளித்த ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவிற்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் தொடர்பாக விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அவர் இதன் மூலம் இப்பகுதி மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார் இதுகுறித்து ரயில்வே அமைச்சருக்கு தாம் எழுதியுள்ள கடிதத்தையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதற்காக பிரதமர் திரு மோடிக்கும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கும் கல்லிடை குறிச்சி மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளாா் தமிழகத்தில் திமுக அரசை அகற்றுவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் ஒரணியில் திரள என்று பிஜேபி மாநிலத் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார் தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் மரியாதை நிமித்தமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களை சந்தித்ததாக கூறினார் கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டணியை சுமூகமாக கொண்டு செல்வதற்கும் தமக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தாா் முதல் சம்பவம் தொடர்பாக மத்திய அரசின் நடவடிக்கைக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் தேச துரோகிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார் தமிழகத்தில் உள்ள பட்டாசு ஆலைகளில் ஆய்வு மேற்கொண்டு வெடி விபத்துகளை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று தேமுதிக வலியுறுத்தியுள்ளது தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குற்றச் செயல்களை தடுக்க வேண்டும் கள்ளச்சாராய விற்பனையை ஒடுக்க வேண்டும் மதுபான விற்பனையை படிப்படியாக குறைக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தும் தீர்மானமும் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது மாநில அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் நிர்வாகங்களுக்கு நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் திட்டங்கள். இளநிலை மருத்துவ படிப்பு நீட் தேர்வுக்கான அனுமதி சீட்டினை தேசிய தேர்வு முகமையின் இணையதளத்தில் மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த தேர்வு வரும் நான்காம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை பெறுவதற்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் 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 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது பாலியல் வன்கொடுமை செய்த சிறுமியை திருமணம் செய்து கொண்டதால் சம்பந்தப்பட்ட நபரின் மீதான போக்சோ வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது இது தொடர்பான மேல்முறையீட்டு மனுவினை விசாரணை செய்த நீதிபதி திரு வேல்முருகன் கடத்தல் வழக்கில் இளைஞருக்கு விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை உறுதி செய்தார் போக்சோ வழக்கில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதாகவும் நீதிபதி தமது உத்தரவில் தெரிவித்துள்ளார் உப்பு சத்தியாகிரக போராட்ட நினைவு தினம் இன்று நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள அகஸ்தியம் பள்ளியில் நடைபெற்றது இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழகத்தில் அண்ணல் ராஜாஜி தலைமையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளியில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் நாள் நடத்தப்பட்டது இந்த போராட்டம் நடத்த ராஜாஜி தலைமையில் விடுதலை போராட்ட வீரர்கள் அன்றைய நாளில் திருச்சியில் இருந்து நடந்து வந்தனர் என்பது வரலாற்று உண்மையாகும் இந்த நிலையில் உப்பு சத்தியாகிரக போராட்ட வரலாற்றினை நினைவுபடுத்தும் விதமாக இன்று அகஸ்தியம்பள்ளியில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு தூண் வரையில் வந்தே மாதரம் பாடல்களுடன் பலரும் நடந்து சென்றனர் தேசபக்தி பாடல்களும் இசைகளும் இசைக்கப்பட்டது பின்னர் அவர்கள் அங்கு உப்பொள்ளும் நிலையில் கலந்து கொண்டு மறைந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ள போதிலும் கோடை வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் படிப்படியாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் இரண்டாம் தேதி அன்று வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும் இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும் சிற காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்டச் செய்திகள் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு மற்றும் குன்றத்தூர் நகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை விரிவாக்க பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு ஏ வேலு மற்றும் திரு தாமு அன்பரசன் ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் இன்று நடைபெற்றது விருதுநகர் மாவட்டம் முத்தாண்டியாபுரம் கிராமத்தில் நேரிட்ட பட்டாசு குடோன் தீ விபத்து தொடர்பாக உரிமையாளர்கள் இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர் விளையாட்டுச் செய்திகள் ஆசிய இளையோர் குத்து சண்டை சாம்பியன் போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா பதினோரு தங்கம் மூன்று பதக்கங்களை வென்றது ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் மட்டும் கோமல் குஷி அகலவா தமன்னா உட்பட பத்து பேர் தங்கப்பதக்கம் வென்றனர் ஆடவர் பிரிவில் சன்ஸ்கார் வினோத் தங்கப்பதக்கம் வென்றார் ருத்ராஜ் சிங் அபிஜித் லக்ஷய் போகத் ஆகியோர் பதக்கம் வென்றனர் பெர்முடா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோத்ராணி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்கள் தொகை போது சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாயாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது பாலருவி விரைவு ரயில் கல்லிடை குறிச்சி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல அனுமதி அளித்த ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் திமுக அரசை அகற்றுவதற்கு தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டுமென்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா பதினோரு தங்கம் மூன்று பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த நிறைவு பெறுகிறது